TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு 97892 51125.
ஏனுங்க, கோயம்புத்தூர்ல தனிச்சிறப்பான மரச்செக்கு எண்ணெய் ஆலை இருக்குதுங்க. வாடிக்கையாளர் முன்னிலையிலே அரைச்சு கொடுக்கறாங்க. நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட்டு மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்ணு முன்னாடியே அரைச்சு சூரிய ஒளியில வச்சு முறையா விக்கிறாங்கங்க. தொடர்புக்கு தமனி மரச்செக்கு எண்ணெய் 9087128388.
நம்ம TNTV தமிழ் ஊடகம் சேனல்ல நீங்க அப்பப்ப வர அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மள சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கு கீழே கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. Vijay Mahalakshmi, bye bye.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு சனநாயக குடியரசின் நான்காவது தூண் என்பது பத்திரிகை ஊடகத்துறை. இந்தியாவில் அதிலும் தமிழ்நாடு என்றாலே ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த மாநிலம் என்றெல்லாம் பெயரெடுத்திருக்கக்கூடிய தமிழர்களுக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலகத்திற்கே கோவணம் கட்டிவிட்டவர்கள் இந்த பெரியாரிய ராமசாமி திராவிடத்தினுடைய வழிவந்த மட சீடர்கள்தான் என்று தொடர்ந்து பெரியார் மட சீடர்கள் என்றோம் தொடர்ந்து பரப்புரை மேற்கொண்டுட்டே வராங்க. நாங்கள் இல்லை என்றால் கல்வியை இங்கே கற்றிருக்க முடியாது, மத்தியான சாப்பாட்டுக்கு வழி இருந்திருக்காது, எல்லாமே திராவிடம்தான் தந்தது என்று தொடர்ந்து ஒரு பொய் பரப்புரைகளை மேற்கொண்டே வருகிற இந்த திராவிட இயக்கங்களும் கட்சிகளும் தங்கள் ஆட்சி அதிகாரத்தை எப்படியாவது நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தேர்தலுக்கு முன்பாக தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க என்று பேசுவார்கள். தேர்தல் முடிந்து வெற்றி பெற்றவுடன் இது திராவிடத்தின் வெற்றி என்று முழங்குவார்கள். இதுதான் அவர்களுடைய உண்மையான இயல்பு. இப்படிப்பட்ட நிலையில் பார்த்திங்கன்னா திமுக பொதுவாகவே என்ன செய்யணும் பார்த்திங்கன்னா பத்திரிகை ஊடகங்களை தங்கள் வசம் ஆக்கிக்கொள்ளும். அப்படிப்பட்ட நிலையில் பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்திற்கு பிறகு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்திங்கன்னா பத்திரிகை ஊடகங்களையே அவர்கள் விலைக்கு வாங்கி கொள்வது அல்லது வாடகைக்கு அமர்த்திக் கொள்வது என்கிற அளவுக்கு தற்பொழுது முன்னேறி இருக்கிறார்கள். இது தவிர இது ஒரு சமூக ஊடக காலம் என்பதால் யூடியூப் சேனல்களை பார்த்திங்க அப்படின்னா 100-200 சேனல்களை மாதந்தோறும் பணம் கொடுத்து அவர்கள் தங்களுடைய பொய் பரப்புரைகளை மேற்கொள்வதற்காக வைத்திருக்கிறார்கள். ஈவே ராமசாமியினுடைய திராவிடர் கழகம் என்பதே மேடைகளை அமைத்துக் கொடுத்தும் பொதுக்கூட்டங்களை நடத்தியும் அதே போல சாலையோர கூட்டங்களை நடத்தியும் பகுத்தறிவை பரப்ப வேண்டும், சமூக நீதியை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் எடுத்து அவர்கள் காலப்போக்கில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பெரியார் ஒருவர் மட்டும்தான் இந்த உலகத்திற்கு சர்வ ரோக நிவாரணி, 4448 வியாதிக்கும் ஒரே மருந்து ஈவே ராமசாமி தான் என்பதைப் போல ஈவே ராமசாமி தான் ரெட்டமலை சீனிவாசனுக்கே சாதி ஏற்றத்தாழ்வு ஒழிப்பை கற்றுக் கொடுத்தவர்.
ஈவே ராமசாமி இல்லை என்றால் இங்கே தமிழுக்கு எழுத்து சீர்திருத்தமே வந்திருக்காது. இதில் என்ன பியூட்டின்னா, ஈவே ராமசாமி, பெரியார் ஈவே ராமசாமி அவர்களுக்கு தமிழ் வந்து எழுத்து தமிழே வராது, பேச்சு தமிழைத்தான் அப்படியே எழுதுவாராம். அதில் கமா ஃபுல் ஸ்டாப்லாம் இருக்காது. ஒரு வரி வந்து அது பாட்டில் ஈரோட்டில் தொடங்கி பெரியார் திடல் வரைக்கும், சென்னை பெரியார் திடல் வரைக்கும் போகுமா. நிறைய எழுத்துப்பிழைகள் இருக்கும். இவர்தான் தமிழுக்கு எழுத்து சீர்திருத்தம் செய்தார்கள். இப்படி ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் அவர் முதன்மையாக விளங்கினார். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை முடிந்த வரையிலும் தொடக்கத்தில் கலைத்தார் அவர். இதுதான் உண்மை. ஈழத்து சிவானந்தமடிகள் தான் முதல் வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். ஆக இப்படி எல்லா துறைகளிலுமே எல்லா விதமான தலைப்புகளிலுமே ஈவே ராமசாமி ஒருவர் தான் சர்வரோக நிவாரணி என்பதாக பொய்ப்பரப்புரைக்கு மட்டுமே இந்த திராவிடர் கழகங்கள், திராவிட இயக்கங்கள், திராவிட பரப்புரையாளர்கள் முழுவதுமாக தங்கள் காலத்தை செலவு செய்தார்கள். அதனுடைய விளைவுதான் தற்பொழுது அந்த பொய்களெல்லாம் உடைந்து தெருவெங்கும் அம்பலப்பட்டிருக்கிறார்கள். அதே போல சமூக ஊடகங்களெங்கும் அம்பலப்பட்டிருக்கிறார்கள் என்று நாம் பார்க்க முடிகிறது. இந்த தருணத்தில் வந்து பார்த்திங்கன்னா, நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல அனைத்து ஊடகங்களையும் பத்திரிகைகளையும் விலைக்கு அல்லது வாடகைக்கு வாங்கிய அல்லது தாங்களே வந்து பணம் கொடுத்து வாடகை ஊடகவியலாளர்களை அமர்த்தி தங்களுக்கு எதிராக யார் கருத்து சொன்னாலும் அவர்களை வந்து அவதூறு பரப்புவது என்பது இவருடைய வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், ஈவே ராமசாமி அவர்கள் காலத்திலிருந்து அவர்களுடைய குறைகளை திராவிட இயக்கங்கள் அவருடைய குறைகளை சுட்டி காட்டினா உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, யார் சுட்டி காட்டுறாங்களோ அவர்களை வந்து விமர்சன பார்வையில் பார்க்க மாட்டாங்க. மாறாக பார்ப்பனிய சங்கி, பிராமணிய சங்கி, பாஜகவினுடைய கையால், பாஜகவுடைய பி டீம் என்று முத்திரை குத்துவாங்க. இதில் இதை ஒரு படி நீங்கள் மேலே போய் அப்போ இப்படிப்பட்ட இந்த பெரியாரியர்கள் என்று சொல்லக்கூடிய பெரியாரியஸ்டுகள் அவங்க தன் அப்பா அம்மா, தன்னுடைய மனைவி கணவன் அவங்களே வந்து தங்களுடைய குறைகளை சுட்டி காட்டினாலும் நீ ஒரு பார்ப்பனிய சங்கி, உனக்குள்ள ஒரு பார்ப்பனியம் இருக்கிறது என்று தான் சொல்வார்கள். இது வந்து டெம்ப்ளேட்டாக அவங்க வைத்திருக்கக்கூடிய ஒரு அவதூறு குற்றச்சாட்டு. அப்படி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது திராவிடத்தை குறை சொல்லக்கூடிய பத்திரிகைகளை எல்லாம் அவர்கள் சங்கிகள் என்று சொல்வார்கள், காவி சங்கிகள் சொல்வார்கள். அதே போல் நீங்கள் தங்களினுடைய குறைகளை சுட்டிக்காட்டக்கூடிய யாராக இருந்தாலும் முதல்ல வந்து வாய்க்கு வந்தபடி திட்டுவார்கள் கெட்ட வார்த்தையில். குறிப்பாக பெண்கள் என்றால் அதிகமாக இழிவுபடுத்தி பேசுவாங்க. ஆனால் பெண்ணுரிமையே வந்து நாங்கள் தான் இந்த உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தோம் என்று கதை விடுவார்கள். இப்படிப்பட்டவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்திரிகை ஊடகங்களை மட்டும் விலைக்கு வாங்கிய காலம் போய் தற்பொழுது பத்திரிகையாளர் மன்றங்களையுமே விலைக்கு வாங்கக்கூடிய அந்த பெரிய முன்னேற்றத்திற்கு வந்துட்டாங்க. இப்படிப்பட்ட பத்திரிகையாளர் மன்றங்கள், பத்திரிகையாளர் அமைப்புகள், சங்கங்கள் இவைகளையெல்லாம் அவர்களுக்கு வந்து இந்த திமுகவிற்கு விற்று தருவதற்கு இடைத்தரகர்களாக உலகறிந்த ஊரறிந்த யோக்கியவான்களாக இருக்கக்கூடிய சில மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் இருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய ஹிந்து நாளிதழினுடைய ஆசிரியர் என்றெல்லாம் பெயர் வாங்கியிருப்பாங்க. நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமேன்னு சொல்லுவாங்க. இவர்களெல்லாம் தான் இந்த இடைத்தரகர்கள் வேலை. ஆங்கிலத்தில் புரோக்கிங் சொல்லுவாங்க. விலைக்கு வாங்கி தருவது. விலைக்கு வந்து நியாயமான அளவில் விலைக்கு வாங்கி கொடுத்தா கூட ஏதோ பத்திரிகையாளர்களுக்கு பலன் கிடைக்கும். இது நியாயமான விலையில் விலைக்கு வாங்கி கொடுக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்கன்னா, ஒரு பத்திரிகையாளர் மன்றத்தில், அந்த பத்திரிகையாளர் மன்றம் என்பது என்ன? சென்னை பத்திரிகையாளர் மன்றம் என்பது சென்னை பிரஸ் கிளப் என்று அறியப்பட்டது. அதனுடைய பின்னணி முதல்ல நம்ம சுருக்கமாக தெரிஞ்சுக்கலாம்.
அது ஒரு அந்த ஓமந்தூரார் அரசு விடுதியில் ஒரு ஓரமாக ஒரு இடம் கொடுத்துருந்தாங்க. ஒரு குடிசையை போட்டு தான் முதலில் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் என்கிற பிரஸ் கிளப் அது வந்து செயல்பட்டு வந்தது. அதற்கு பிறகு செல்வி ஜெயலலிதா அவருடைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பத்திரிகை ஊடகவியலாளர் மீது மிகப்பெரிய தாக்குதலை செல்வி ஜெயலலிதா அவருடைய காவல்துறை மேற்கொண்டது. அதுவும் குறிப்பாக அந்த திமுக ஊர்வலம் ஒன்று நடைபெற்றது. அப்போதுதான் மிகப்பெரிய தாக்குதலை, கொலைவெறி தாக்குதலை, கற்பனை கூட செய்ய முடியாத தாக்குதலை ஜெயலலிதா அவருடைய காவல்துறை, அதுவும் அந்த கருப்பு உடை இணைந்த ஸ்பெஷல் கமாண்டோஸ் வந்து அடித்தார்கள். அதிலெல்லாம் நீங்கள் அதிலிருந்து வெளியே போனவங்க தான் ஆட்சித்தக்கில் பணியாற்றிய ஜெயஸ்ரீ எல்லாம் அந்த பணியை விட்டு வேறு துறைக்கு போயிட்டாங்கன்னா அந்த அளவுக்கு தாக்குதல். அதற்கு பிறகு எப்படியாவது பத்திரிகை ஊடகவியலாளர்களை சமாதானப்படுத்த வேண்டும் என்பதற்காக செல்வி ஜெயலலிதா என்ன பண்ணாங்க அப்படின்னா, சரி நாங்கள் பத்திரிகை ஊடகவியலாளர்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு விரும்புகிறோம் என்று அணுகிய போது, சரி நீங்கள் இப்போ அந்த பழைய குடிசையில் இருக்கோம் நாங்கள், அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு கட்டடம் கட்டி கொடுங்கள் அப்படின்னு பத்திரிகையாளர் மன்றம் சார்பில், சென்னை பிரஸ் கிளப் என்கிற பத்திரிகையாளர் மன்றம் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதை அடுத்து என்ன பண்ணாங்கன்னா செல்வி ஜெயலலிதா அப்போது பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வத்தில் சொல்லி இதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்ன உடனே அவர் வந்து நேரடியாக அரசு வந்து உடனடியாக கட்டி கொடுப்பதற்கான நடைமுறை சிக்கல்கள் ஏராளமாக இருக்கிற காரணத்தினால அவர் ஸ்பான்சர் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லைங்களா, கொடையாளர்களை அவர் வந்து அவர்கள் மூலமாக செய்யலாம் என்பதற்காக SRM குழுமத்தினுடைய அதிபர் வேந்தர் பாரிவேந்தர் அவர்களை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஒரு கட்டடத்தை கட்டி கொடுக்க முடியுமான்னு கேட்கும்போது சரிங்க கட்டி கொடுத்துறோம், பட் அதில் எங்கள் பேர் வந்து SRM அப்படிங்கிற பெயர் வேணும்னு சொன்னால் சரி வச்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க. அவர் கிட்டத்தட்ட அன்றைக்கே 1.25 கோடி ரூபாய்க்கு அவர் கட்டி கொடுத்த கட்டடம் தான் தற்பொழுது சேப்பாக்கம் ஓமந்தூரார் அந்த அரசு விருந்தினர் மாளிகையில் இருக்கக்கூடிய சென்னை பிரஸ் கிளப் என்று அறியப்பட்ட சென்னை பத்திரிகையாளர் மன்றம். சரி, இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கட்டடங்கள் கட்டுவது வரைக்கும் ஓலைக்குடிசையில் இருந்தவர்கள் அந்த கட்டடம் கட்டும் வரையிலும் அதற்கு நேர் எதிரே அப்போது இருந்த அரசு பணியாளர்கள் விடுதியில் வந்து ஒரு வீடு வந்து வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்தாங்க. கெடுவாய்ப்பாக அந்த கட்டடம் கட்டி முடித்து திறப்பு விழா பண்ணுவதற்கு 6 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்போ 6 ஆண்டுகளுக்கு அங்கேயும் வாடகை இங்கேயும் வாடகை வந்து பொதுப்பணித்துறைக்கு தரணும். அந்த அடிப்படையில் வந்து அது நிறைய வாடகை, அதற்கான தண்டம்னு போட்டு வாடகை வளர்ந்துடுச்சு. அதனால் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சரி இதை வந்து நம்ம டிஸ்பியூட்டில் போட்டுட்டு இதை ஒரு நாளைக்கு சரிப்படுத்தலாம்னு அப்படி போயிட்டு இருந்திருக்காங்க. இது அப்படியே 6 வருஷம் போயிடுச்சுங்களா. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட மீண்டும் ஒரு 10 ஆண்டுகள் தேர்தல் நடத்தலை. கிட்டத்தட்ட 20 21 ஆண்டுகள் தேர்தல் நடத்தாமலே போன உடனே அப்பொழுது தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்திற்கு பிறகு தேர்தல் நடத்தலாம் என்கிற எண்ணத்துக்கு பழைய நிர்வாகிகள் வர்றாங்க. இதற்கிடையில் என்ன மிஸ்டேக்ஸ் அந்த நிர்வாகிகள் பண்ணுனாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சென்னை பத்திரிகையாளர் மன்றம் அப்படிங்கிறது பதிவு செஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் வந்து வழக்கத்தில் சென்னை பிரஸ் கிளப் என்று பயன்படுத்தி வந்திருக்காங்க. பொதுவாக நீங்கள் வந்து சங்க பதிவு சட்டம் அப்படிங்கிற அடிப்படையில் சென்னை பத்திரிகையாளர் மன்றம்னா ஆங்கிலத்திலும் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் என்பதுதான் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக பதிவுத்துறையில் இருக்குது. நீங்கள் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திற்கு ஆங்கில மொழிபெயர்ப்பான சென்னை பிரஸ் கிளப் என்று வைக்க முடியாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தையும் நீங்கள் பதிவு செய்திருக்க வேண்டும், சென்னை பிரஸ் கிளப் என்கிற பெயரையும் பதிவு செய்திருக்க வேண்டும். அதே போல தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பிரஸ் கிளப்பையும் அந்த சென்னை பிரஸ் கிளப் அப்படிங்கிறத பதிவு செய்யாமல் விட்டுருந்துருக்காங்க, அல்லது பதிவு செய்து ஏதோ வந்து இடைப்பட்ட காலத்தில் விடுபட்டு போயிடுச்சு அப்படிங்கிறது இருக்குது. ஆக சென்னை பத்திரிகையாளர் மன்றம் என்பதுதான் அலுவல் பூர்வமான பெயராக இருந்திருக்கிறது. ஆனாலும் இவர்கள் சென்னை பிரஸ் கிளப்ங்கிற பயன்படுத்திய காரணத்தினால் சரி நீண்ட ஆண்டுகளாக பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில் கூட அதை வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கது தான். இப்போ நீங்கள் இதே வந்து அவர்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா எடுத்துக்காட்டாக நீங்கள் ட்ரேட்மார்க் ரிஜிஸ்ட்ரேஷனோ காப்பிரைட் ரிஜிஸ்ட்ரேஷனோ பண்ணியிருந்தாங்கன்னா கூட அவர்களுக்கு அந்த சிக்கல் இருந்திருக்காது. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் இந்த சென்னை பிரஸ் கிளப் என்கிற ஆங்கில பெயர் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பதிவு செய்யாமலோ அல்லது பதிவு காலம் முடிந்தோ அது அப்படியே தொக்கி தனியாக நின்றது இருக்குது. அப்போது விமலேஸ்வரங்கிற தம்பி என்ன செஞ்சிருக்காருன்னா அதை அவர் பெயருக்கு பதிவு பண்ணிடுறாரு. அவர் ஒரு press club, Chennai press club என்று பதிவு செய்து அந்த இலச்சினையும் தனக்கானது என்று சொல்லி அவர் இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலும் சில மாநிலங்களெல்லாம் அந்த சென்னை பிரஸ் கிளப்ங்கிற ஆங்கில பெயரையும் அந்த விரல் தூக்கி நிற்கக்கூடிய இலச்சினையும் பதிவு செய்து விட்டதாக அவர் சொல்கிறார். ஸோ இப்படிப்பட்ட நிலையில் என்னாச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா, சரி தேர்தல் நடத்திடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு கடந்த சென்ற முறை இருந்த நிர்வாகிகள் வர்றாங்க. பாரதி தமிழன் தலைமையில் இருந்த நிர்வாகிகள் முடிவுக்கு வர்றாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு வழிகாட்டும் குழுவை நம்ம வந்து போடுவோம், ஒரு பொதுக்குழு கூட்டுறாங்க, ஒரு வழிகாட்டும் குழுவை நம்ம வந்து அமைப்போம் அப்படின்னு சொல்லி தான் இந்த என் ராம், நக்கீரன் கோபால், பகவான் சிங், இது போன்ற லக்ஷ்மி இவர்கள் எல்லாம் சேர்த்து ஒரு 12 பேர் கொண்ட ஒரு வழிகாட்டும் குழுவை போடுறாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் தான் வந்து ஊரறிந்த நாடறிந்த நட்ட நட்டு பத்திரிகையாளர்கள், ரொம்ப நேர்மையாக நியாயமாக இவங்க நடந்துப்பாங்க, கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர்கள்ட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. அந்த குழு என்ன பண்ணுதுன்னா, அமர்ந்து வந்து அந்த குழுவுக்கு என்ன வேலை கொடுத்தாங்கன்னா, தேர்தல் நடத்துவதற்கு தேவையான ஆலோசனைகளை வழங்கவும், தேர்தல் நடத்துவதற்கு தடையாக இருக்கக்கூடிய வழக்குகளை திரும்ப பெறுமாறு அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி திரும்ப பெற வைக்கவும், தேர்தல் வந்து இதெல்லாம் வந்து 3 மாதத்துக்குள்ள இந்த பணிகளை எல்லாம் முடித்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது இதுதான் சொல்லியிருக்காங்க. அவர்கள் தேர்தல் நடத்தும் அதிகாரிகளோ அல்லது அமைப்போ அந்த அங்கீகாரமோ கிடையாது. இந்த 12 பேர் கொண்ட குழு என்ன செய்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு முதல் கட்டமாக ஆலோசனைகள்லாம் கொடுக்குறாங்க. ஆலோசனைகளை கொண்டு போய் செயலாளர் பாரதி தமிழ்கிட்ட கொடுக்குறாங்க. பாரதி தமிழரும் சரி, இதை வந்து பொதுக்குழுவில் வச்சு தான் நாங்கள் வந்து ஒப்புதல் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஆண்டு மே மாதம் பொதுக்குழு கூட்டுவதற்காக அறிவிக்கிறாங்க. பொதுக்குழு கூட்டுறதுக்கு முதல் நாள் வந்து என்ன செய்கிறாருன்னா, இந்த விமலேஸ்வரன் சென்னை பிரஸ் கிளப் என்று ஆங்கிலத்தில் பதிவு செஞ்சு வச்சிருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு கூட்டமாக வரார். நிறைய பத்திரிகையாளர்கள் எல்லாம் கூட்டிக் கொண்டு கூட்டமாக வராரு. அவருடைய அந்த சென்னை பிரஸ் கிளப் சங்கத்துக்காரங்களாம் கூப்பிட்டு வந்துட்டு நேராக சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துக்குள்ளே நுழைந்து அதை சென்னை பிரஸ் கிளப் என்று ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்ததெல்லாம் கருப்பு மை பூசி அழிக்கிறார். அதற்கு பிறகு வெளியே வந்து அந்த நடைபாதையில் இருந்து கொண்டு அவர்கள் தொடர்ந்து வந்தது வந்து சென்னை பிரஸ் கிளப் அப்படிங்கிற பெயரை அளிக்கிறதுக்கு, ஏன்னா நாங்கள் பதிவு பண்ணிட்டோம், அதனால் நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு முதல் கட்டமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக வராரு. ஆனால் அந்த கூட்டத்தில் பேசினவங்கெல்லாம் 20 ஆண்டு காலமாக தேர்தல் நடத்தவில்லை, இங்கே ஊழல் மலிந்து விட்டது, லட்சக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்து விட்டார்கள் அப்படிலாம் நிறைய குற்றச்சாட்டுகளாக சொன்னாங்க. இதே குற்றச்சாட்டை வந்து இன்னொருத்தர் சொன்னார், அங்கே மது பாட்டில்கள் எல்லாம் கிடக்கின்றன, மூட்டை மூட்டையாக கிடக்கின்றன, கொட்டி கிடக்கின்றன என்றார். அது வந்து சென்னை பிரஸ் கிளப் அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் அறியப்பட்டாலும் தமிழில் பத்திரிகையாளர் மன்றம் அறியப்பட்டாலும் அது மணமகிழ் மன்றம் தான். அப்போ மணமகிழ் மன்றம்னா என்ன அர்த்தம்? மனமகிழ்ச்சிக்காக கேரம் விளையாடுவது, அதே போல் உடற்பயிற்சி செய்வது, ஷட்டில் என்று சொல்லக்கூடிய இறகுப்பந்து விளையாடுவது, இதற்காக இதெல்லாம் அங்கே நடக்கும். அப்போ மது அருந்துவது, அப்போ வந்து வாங்கி வந்து அருந்தக்கூடிய இடமாகவும் பத்திரிகையாளர்களுக்கு, உழைக்கும் பத்திரிகையாளர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அவ்வளோதான். இதில் ஒன்றும் பெரிய ஒரு இதில் ஊழல் லஞ்சம் முறைகேடுகளாக இருந்தால் அது தாராளமாக ப்ரூவ் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்படி விமலேஸ்வரன் அவருடைய அணி வந்து இந்த பொதுக்குழு கூட்டம் நடைபெறுவதற்கு முதல் நாள் இப்படி தகராறு பண்ணோடனே, ஓ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துருச்சு, பொதுக்குழு கூட்ட முடியாது, பொதுக்குழுவை கூட்டினால் நாங்கள் மீண்டும் உள்ளே வருவோம் என்று விமலேஸ்வரன் தலைமையிலான அந்த குழு சொன்னதுனால இவங்க காவல்துறையினுடைய உதவி கேட்குறாங்க. பழைய பத்திரிகையாளர் மன்ற நிர்வாகிகள் அவங்க வந்து அப்போ சொல்கிறாங்க, எங்களுக்கு கிரிக்கெட் போகுதுங்க, இங்கே 2020 கிரிக்கெட் மேட்ச் போயிட்டு இருக்கிறனால பாதுகாப்பு உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு காவல்துறை தரப்பில் சொல்லப்படுது. அப்படியே தள்ளி போயிடுச்சு. தள்ளி போனோன்னே என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக ஜூன் 1ஆம் தேதி இந்த வழிகாட்டும் குழு நேரடியாக என்ன பண்ணுறாங்கன்னா மன்றத்துக்குள்ளே வர்றாங்க. பொதுக்குழு கூட்டம் நடக்கலை, மன்றத்துக்குள்ளே வர்றாங்க. வந்தவங்க நேராக வந்து சுற்றி முற்றி பார்க்குறாங்க. அங்கே ஒருத்தர் மீசக்கார ஒருத்தர் வந்து பார்க்குறாரு. அங்கே எலுமிச்சம்பழ மரத்தில் குளவி கூடு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணிடுறாரு. கட் பண்ணிவிட்டு, ஆனால் அதில் சொல்லப்பட்ட காரணம் குளவிக்கூடு என்பது பிற்காலத்தில் சொல்லப்பட்டது. முதல்ல சொல்லப்பட்ட காரணம் வேறு ஏதோ ஒரு காரணம் சொன்னாங்க, வாஸ்துபடி எதுவும் சரியில்லைன்னு சொன்னாங்க. இதை சொன்னதுக்கு தான் ஒரு தம்பியாக ஒரு பெரியவரான்னு தெரியல, அவர் வந்து அவதூறு பரப்புறாரு அப்படின்ற காணொலிலாம் போட்டார் அவர். சரிங்களா? சரி, அப்படிலாம் நடந்ததுக்கு பிறகு அந்த குழு என்ன செஞ்சதுன்னா, அங்கே அமர்ந்து கொண்டு நிர்வாகத்தை கையில் எடுக்க ஆரம்பிச்சிடறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நிர்வாகத்தை கையில் எடுக்க ஆரம்பித்து தேர்தல் நடத்துவதற்கான வேலைகளை தொடங்குறாங்க. ஏற்கனவே பழைய உறுப்பினர்களை எல்லாம் புதுப்பிக்க வைப்பதாக சொல்கிறாங்க. அதில் ஒரு பாதி பேர் தான் புதுப்பிச்சாங்க. அப்புறம் புதிதாக 800 பேரை இணைக்கிறாங்க. இந்த 800 பேரும் யாருன்னா வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள். சகாயராஜனுடைய அமைப்பு, அதே போல் ஹாசிஃப் என்பவர் அவங்களுடைய அமைப்பு, இதெல்லாம் சேர்த்து ஒரு 800 பேர்த்த சேர்த்திடுறாங்க. சேர்த்துட்டு பழைய ஆட்களை முடிந்தவரை கழித்து கட்ட நினைக்கிறாங்க. கடுமையாக நாங்கள்லாம் போராடணும், எங்களுடைய பெயர்களெல்லாம் நீக்குவதற்கான வேலையில் ஈடுபட்டாங்க. உறுப்பினர் தகுதி இழப்பு செய்வதற்கான வேலையெல்லாம் ஈடுபட்டாங்க. கடுமையாக போராடி நாங்கள் அந்த உரிமையை தக்க வைத்துக் கொண்டதோடு தேர்தலிலும் போட்டியிட்டோம் இதற்காகவே. ஸோ இப்படி இருக்கிற காரணத்தில் அப்போ என்ன பண்ணாங்கன்னா 860 பேர்த்த புதுசாக சேர்த்தி அந்த 800 வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த அணி வெற்றி பெற்று இவர்களே பிடிச்சிக்கிறாங்க. அதுவும் அந்த தேர்தல் எப்படி நடந்தது, எவ்வளோ நியாயமாக நடந்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல். இந்த மாதிரி ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு சுதந்திரமான விடுதலையான நேர்மையான தேர்தலை நீங்கள் வாழ்க்கையிலே பார்த்துருக்க முடியாது. ஏற்கனவே இந்த 12 பேர் கொண்ட குழு, இவர்கள் முழுக்க முழுக்க திமுக ஆதரவாளர்கள் என்பது தெரியும். என்றாம் கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தல் நடப்பதற்கு முன்பாகவே தன்னுடைய இப்போ எக்ஸ் தளம், அப்போ ட்விட்டர், அதில் 234 தொகுதியிலும் திமுக கூட்டணி வெல்லும் போட்டார். அப்போல எங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி. தமிழ்நாடு முழுவதும் களப்பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு களம் என்ன எப்படி இருக்குன்னு தெரியும். இவர் என்னடான்னா ஹிந்துவினுடைய தலைமை செய்தி ஆசிரியராக இருந்தவர் இப்படி ஒரு அபத்தமாக போடுறாரே அப்படின்னு அப்போவே எழுதணும். அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு. அது போலவே அப்படிலாம் இல்லை. அதிமுக திமுக இடையேயான வேறுபாடு மிக குறைந்த வேறுபாடு தான். 234 தொகுதிகளில் திமுக கூட்டணி வெல்லல, 160 162 இடமே தான் வென்றது அப்படின்னு பார்க்குறோம். ஆக இப்படி ஒரு பரப்புரை திமுகவுக்கு ஆதரவாக பரப்புரை செய்யக்கூடிய என்றாம் ஒரு காலகட்டத்தில் திமுகவாலேயே வளர்ந்து நிறுவனமான நக்கீரன், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சன் நியூஸ் குணசேகரனுடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய ஒரு தம்பி, இவங்கெல்லாம் தான் அந்த 12 பேர் கொண்ட குழுவில் இருக்காங்க. லக்ஷ்மிங்கிற அந்த அம்மா பத்திரிகையாளர் வந்து அவர் வந்து திமுகவினுடைய ஒரு பத்திரிகையாளர் ஆணையத்தில் கூட அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. ஆக முழுக்க முழுக்க இந்த 12 பேர் கொண்ட குழுவே பாதிக்கு பாதி திமுக ஆதரவாளர்கள் தான் அப்படிங்கிறது உலகறிந்த ஒன்று. அதன் பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்க, நாங்கள் சொல்வதுதான் சட்டம் என்பதாக தேர்தல் நடத்துகிறாங்க. தேர்தல் நடத்துவதற்கு தற்பொழுது திமுக அரசில் ஒரு வாரியத்திலேயோ ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற நீதிபதி கூட்டு வராங்க, அவரும் திமுக காரர். இவர்களுக்கெல்லாம் சட்ட ஆலோசனை தருவதற்கு திமுகவினுடைய ராஜ்யசபா உறுப்பினரான வில்சன், வழக்கறிஞர் வில்சன், திமுகவினுடைய அவர் தான் வந்து தலைமை வழக்கறிஞர் போல இருப்பார். அவர் மகனும் வந்து வர்றாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 30 வழக்கறிஞர்கள் கூட வர்றாங்க. இவர்கள் அனைவருமே திமுக ஆதரவாளர்கள் மற்றும் திமுக. இதற்கிடையில் வந்து அந்த தேர்தல் நடத்துவதற்கு திமுக அரசினுடைய சென்னை மாநகர காவல்துறை என்ன செய்யுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அரசு, அந்த திமுக அரசினுடைய காவல்துறை தானே அவங்களுடைய ஆட்சி அதிகார அவங்களுடைய நிர்வாகத்தின் கீழ் இருக்கக்கூடிய காவல்துறை 1200 பேர் வந்து ஓட்டு போடுறதுக்கு 500 காவல்துறையை கொண்டு வந்து இறக்குது. ஏதோ கலவர பூமி மாதிரி இறக்குறாங்க காலையில் தேர்தலுக்கு. இப்படி வழக்கறிஞர்கள், காவல்துறை, இவர்களுக்கெல்லாம் பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா 3 அமைச்சர்கள் இந்த தேர்தலை நடத்தணும் அப்படிங்கிறதுல குறியாக இருந்து உறுதுணையாக அவர்களுக்கு இருந்தது. ரூம் போட்டு ஒரு அதிகாரி ரூம் போட்டு கொடுக்குறாரு. 10 நாள் 15 நாள் அவர்கள் வந்து ஒரே கும்மாளம் அடித்து அந்த அறையில் தங்குறாங்க. இன்னொருத்தர் போய் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் உள்ள ஒரு பிரபலமான உணவு கடையில் போயிட்டு, ஒரு ஹோட்டலில் போயிட்டு, சைவ உணவு கிடையாது, அங்கே போய் கிட்டத்தட்ட 40,000 ரூபாய்க்கு உணவை வாங்கிட்டு, இல்லை ஏழை பத்திரிகையாளர்களுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மனிதர் அவரே தான் போய் நேரடியாக நின்று அந்த சாப்பாட்டை வாங்கி கொண்டு வந்து கொடுத்து கடைசி வரைக்கும் பில்லே கொடுக்கல. இப்படியெல்லாம் நடத்தி ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வாக்குப்பதிவு முடிஞ்சு கடைசியில் 1 மணி நேரத்துக்கு வாக்கு மையத்தை விட்டு எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சிட்டு இவர்களே இருந்தார்கள். அப்போ இந்த 12 பேர் கொண்ட குழுவும் உள்ளே போகுது. இவர்களுக்கு தேர்தல் நடத்துவதற்கு அதிகாரம் கிடையாது, வெளியே நிற்கணும், இவங்க போகிறாங்க. ஆக ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தல் முழுவதுமே சென்னை பத்திரிகையாளர் மன்ற தேர்தல் திமுகவால் உறுப்பினர் சேர்க்கப்பட்டு திமுக வழக்கறிஞர்கள், திமுக காவல்துறை, திமுக பத்திரிகையாளர்கள், திமுக ஊடகவியலாளர்கள், திமுக IT wing இவர்களாலேயே ஒரு மிரட்டலோடு நடத்தப்பட்டு அது கைப்பற்றப்பட்டது. ஆனால் இவங்க என்ன சொன்ன காரணம், நீதிமன்றத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா 20 ஆண்டுகளாக 25 ஆண்டுகளாக தேர்தல் நடக்கலைங்க, ஒரு டெமோக்ரஸியே இல்லாமல் இருக்குங்க அப்படின்னு சொல்லி தான் இவர்கள் முதலை கண்ணீர் வடித்து தான் நீதிமன்றத்திலேயே அனுமதி பெற்று வந்தார்கள். அப்படி நடத்தினதுக்கப்புறம் சரிப்பா பொறுப்புக்கு வந்துட்டாங்க, பதவிக்கு வந்துட்டாங்க. அதன் பிறகு இன்று 2025 இப்பொழுது மார்ச் மாதம் இதுவரையிலும் அவருடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தா, ஒரு பொங்கல் விழா கொண்டாடி இருக்காங்க. அப்புறம் ஏதோ 10 லட்சம் ரூபா ஸ்பான்சர் வாங்கி இந்த கிரிக்கெட் போட்டி நடத்தியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. சரி, பத்திரிகையாளர் நலனுக்காக என்னென்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா தெரியல. ஏதாவது வெளிப்படையாக அறிவிப்பு இருக்கா தெரியல. இப்போ என்ன இதில் வந்து மிக முக்கியமாக கவனிக்கணும்னா, பார்லாம் கொண்டு வரோம் நாங்கள் 11 to 11 பார், அது கடுமையாக எதிர்ப்பு வந்ததா இல்லை கொண்டு வருவாங்க தெரியல, தேர்தல் நேரத்தில் கொண்டு வருவாங்க தெரியல. இல்லை மிக முக்கியமாக நம்ம ஏன் வந்து தொடக்கத்துலேருந்து சொல்லணும்னா, இதுவரை பத்திரிகையாளர் மன்றங்கள் இப்படி ஒரு கட்சியினுடைய மன்றமாக ஆகிவிட்டதால் என்னன்னா, இவர்கள் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் பத்திரிகையாளர்கள் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல், பத்திரிகையாளர்கள் ஏற்படக்கூடிய இழப்புகள் எதற்கும் இவர்கள் குரல் கொடுக்காமல் அமுங்கி இருக்கிறார்கள்.
அதிலும் குறிப்பாக திமுக அரசுக்கு, திமுக காவல்துறைக்கு, திமுக நிர்வாகத்திற்கு எதிராக எந்த செய்திகளையுமே வெளிவராமல் அப்படியே அமைக்கிறாங்க. அதுதான் இப்போ சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய வேலையாக இருக்குது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நிர்வாகம் 20-25 ஆண்டுகளும் தேர்தல் நடத்தலனா கூட அவர்கள் வந்து அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் திமுக ஆட்சியாக இருந்தாலும் பத்திரிகையாளர்கள் பாதிப்பு ஏற்பட்டால் அதற்காக குரல் கொடுப்பது, போராட்டம் செய்வது, அறிக்கை விடுவது அப்படிங்கிறதெல்லாம் வழக்கமாக கொண்டிருந்தாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சுத்தமாக அப்படி நடந்த மாதிரியே காமிக்கல. இது எல்லாம் தாண்டி அவங்க பொறுப்புக்கு வந்த உடனே இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம் என்ன பண்ணாங்கன்னா, கோயம்புத்தூரில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்திக்கிறார். அப்போ அவர் ஒருத்தர் வந்து ஒரு பேசும்போது ஒரு பெண் பத்திரிகையாளர் அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது அவர் ஒரு சொல்லதை சொல்கிறார். யார்? மேதகு தலைவருடைய அண்ணன் மகனை பற்றி சொல்கிறார். ஒரு ரொம்ப வழக்கமாக சொல்லக்கூடிய ஒரு சொல் தான் அது. அது ஒன்றும் பெரிய கெட்ட வார்த்தையெல்லாம் கிடையாது. ஆனால் அதற்கு பீப் சவுண்டு போட்டு அவர் அதை தே மகன் என்று சொல்வதைப் போல சொன்னதாக ஒரு காணொலியை புதிய தலைமுறையினுடைய அந்த கிளிப்பிங்கிலிருந்து பரப்புகிறாங்க. அதை கண்டித்து சீமான் செய்த தவறு என்று கண்டித்து சென்னை பத்திரிகையாளர் மன்றம் முதல் அறிக்கை வெளியிட்டது. அப்புறம் கோயம்புத்தூர் பத்திரிகையாளர் மன்றம் வெளியிட்டது, கோயம்புத்தூர் பிரஸ் கிளப் வெளியிட்டது. ஆக ஏன் நம்ம சொன்னோம்னா, அது முதல்ல அவர் தவறான வார்த்தையை உச்சரிக்கல, தவறான வார்த்தை சொன்னதை போல ஒரு பொய் பரப்புரை, அந்த பொய் பரப்புரைக்கு கண்டனம் தெரிவித்து முதல்ல அறிக்கை வந்துச்சு. சரி, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பத்திரிகையாளர் தொடர்பான பிரச்சனைகள் வந்தபோது, இழப்பு வந்தபோது, சில பேர் ஒன்று ரெண்டு பேர் மரணமடைந்த போதெல்லாம் அப்போ எந்த அறிக்கையுமே வரல. எல்லாவற்றையும் கடந்து தற்பொழுது சவுக்கு சங்கர் மீது அவர் தொடக்கத்திலிருந்தே அவர் பத்திரிகையாளர் அல்ல என்று அவர் தன்னை ஜேர்னலிஸ்ட்னு சொல்ல வேண்டாம். ஏன்னா அந்த எத்துக்கு எதுவுமே அவர் கடைபிடிக்காம ஒரு சார்பில் நின்று இன்னொரு சார்பை தாக்குவது, அப்புறம் ஒரு கட்சி நின்று இன்னொரு கட்சியை தாக்குவது, அப்புறம் மாறி நின்று தாக்குவது, பேசுவது என்கிற பாணியை அவர் கொண்டிருக்கிற காரணத்தினால் தனி மனித தாக்குதல் செய்வதாலும் அவர்கள் அதிகாரிகள் என்ன தவறாக அதிகாரிகளோ அல்ல அரசியல் தலைமைகளோ தவறு செய்தால் தனி மனித தாக்குதல் என்பது நிச்சயமாக அது பத்திரிகை அறத்திற்குள் உள்ளே வராது. எனவே அதெல்லாம் அவர் செய்கிற காரணத்தினால நம்ம வந்து பத்திரிகையாளர்கள் சொல்லாதீங்க, நீங்கள் ஒரு ஊடகவியலாளர் சொல்லுங்கள், இல்லை விசில் ப்ளோவர்னு சொல்லிக்கோங்க, ஆக்டிவிஸ்ட்னு சொல்லிக்கோங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை என்று தொடக்கத்திலிருந்து தனி மனிதனாக நின்று அதை விமர்சனம் செய்து கொண்டிருந்தவன் அடியேன் தான். இருந்தாலும் கூட தற்பொழுது அவர் இந்த ரபி பெர்னார்டு அவர்களை பேட்டி எடுத்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள், இந்த சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ரபி பெர்னார்டோட பேட்டியில் அவருடைய ஓரளவுக்கு வந்து தன்மையாக அவருடைய மாற்றங்கள் இருப்பதை பார்க்க முடிந்தது. ஒரு மனித பழக்கம் அது, தவறு என்பது. எனவே இதை மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை சமூகம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் அவருடைய மாற்றங்கள் தெரிந்ததுனால நம்ம வந்து நல்லது, இதே மாதிரி தொடர்ந்து பண்ணுங்க, தனி மனித தாக்குதலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தோம். இதற்கிடையில் அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை நமக்கு தெரியாது. அரசாங்கத்திற்கும் சங்கருக்கும் என்ன பிரச்சனை, காவல் தலைவருக்கும் அவர் சொல்லக்கூடிய சங்கர் சொல்லக்கூடிய அதே போல் அரசியல்வாதிகளுக்கும் சங்கருக்கும் இடையே என்ன பிரச்சனை, அதுக்குள்ள நம்ம போகல, அதில் நமக்கு தேவையில்லாத வேலை. இருந்தாலும் கூட அவரது வீட்டில், அது குறிப்பாக அவர் வயதான தாயார் இருக்கக்கூடிய வீட்டில் கும்பலாக போய் அங்கே வந்து சாக்கடை மலத்தை எல்லாம் ஊற்றி அது படுக்கை அறை, சமையல் அறை, டைனிங் அறையெல்லாம் எப்படி வேங்கை வயலில் குடிநீர் தொட்டியில் ஊற்றினதுக்கே எவ்வளோ பெரிய ஒட்டுமொத்தமாக கொந்தளித்த சமூக நீதி போராளிகள் இப்படி வீட்டில் போய் சாப்பிட்ற இடத்துல வந்து கொட்டிட்டு வர்றாங்களே அப்படிங்கிறது, அதற்காக நம்ம இந்த கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் என்று நம்ம கண்டனம் தெரிவித்தோம். அனைத்து தலைவர்களுமே திமுகவை தவிர கிட்டத்தட்ட எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்ற நிர்வாகிகள், இந்த ஹிந்து என்ராம், கோபால் இவங்கெல்லாம் வந்து ஏன் வந்து அமைதியாக இருக்காங்க? அவங்க வீட்டில் இப்படி நடந்தால் அமைதியாக இருப்பாங்களா? ஜேர்னலிசம்னே வேண்டாம்ப்பா, ஒரு ஹியூமன், இது ஒரு மனித உரிமையாக பார்க்கலாம். ஒரு தமிழ்நாட்டில் இது போன்று இதுவரையிலும் எந்த நிகழ்வாவது நடந்திருக்கிறதா? இது வீட்டு முன்னாடி கொட்டிட்டு போகிறதுலாம் வேற, வீட்டுக்குள்ளே வந்து கொட்டிட்டு போகிறது அப்படிங்கிறது, வீட்டு முன்னாடி கொட்டிட்டு போனது விழுப்புரத்தில் ஒரு முறை நடந்திருக்கிறது. வீட்டுக்குள்ளே வந்து இப்படி வந்து செய்துவிட்டு போவது அப்படிங்கிறது முதன்முறையாக என்னுடைய இந்த 25 ஆண்டு கால பத்திரிகை முழு நேர ஊடக பத்திரிகை ஊடகவியலாளர்கள் அடிப்படையில் நான் கேள்விப்படாத புதிதாக ஒன்று அதிர்ச்சி தரக்கூடிய ஒன்றாக இருக்குது. இதற்கு ஏதாவது கொடுக்குறாங்கன்னா சுத்தமாக வாய் மூடி நின்றார்கள். யார்? இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்ற இந்த நிர்வாகிகள். சரி, வாய் மூடி இருந்தால் கூட பரவாயில்ல, ஏன்னா ஆளுங்கட்சி இது, அவங்க தான், அவங்க போட்ட பிச்சை தான் இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துக்கு இந்த நிர்வாகிகள் பொறுப்பு. அமைச்சர்கள் பணம் கொடுத்து காவல்துறை 500 பேர்த்த இறக்கி, வக்கீல்களை 30-40 பேர்த்த இறக்கி இவ்வளவெல்லாம் செஞ்சு நம்மளை நிர்வாகிகளை அமர வச்சுருக்காங்க. சரி, அவங்களுக்கு எதிராக வந்து அவங்க ஆட்சியில் இப்படி ஒன்று ஒரு வீட்டுக்குள்ள கொண்டு போய் கழுவிய மலத்தையும் கொட்டுறாங்களே, அதை நம்ம கண்டித்தோம் அப்படின்னா எஜமான் வந்து நம்மளை திட்டுவாங்க, எப்படி நம்மளை வச்சுருப்பாங்க, அந்த அச்சத்தில் இருந்தால் கூட அமைதி காத்திருக்கலாம். ஆனால் என்ன நடந்ததுன்னா, இந்த விமலேஸ்வரன் பொறுப்பில் இருக்கார் இல்லைங்களா, சென்னை பிரஸ் கிளப், அவங்க அறிக்கை விட்டுறாங்க. சென்னை பிரஸ் கிளப் என்கிற ஆங்கில பெயரிலும் அந்த விரல் தூக்கி இருக்கக்கூடிய அந்த லட்சணையோடு விமலேஸ்வரனும் அதே போல செல்வராஜ் பொறுப்பு, ரெண்டு பேரும் பொறுப்பில் இருக்கக்கூடிய இந்த ஆங்கிலத்தில் பதிவு செய்த அவர்கள் விமலேஸ்வரர்கள் கடுமையாக கண்டித்து சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்த அந்த அவலத்தை கண்டித்து அறிக்கை வெளியிட்டாங்க. அறிக்கை வெளியிட்ட சில நிமிடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து ஒரு அறிக்கை வருது. என்ன அறிக்கை வருது? சென்னை பிரஸ் கிளப் என்கிற ஆங்கிலத்தில் உள்ள அந்த பெயரை, சென்னை பத்திரிகையாளர் மன்ற பெயரை யாரும் பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தினால் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்னு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய திமுகவினுடைய ஆசையால், திமுகவினுடைய கையாட்களாக இருந்து கொண்டு வெற்றி பெற்ற சுரேஷ்குமார் வேதநாயகம், ஆசிஃப் ஆகிய ரெண்டு பேர் அறிக்கை விடுறாங்க. நமக்கு பேரதிர்ச்சி என்னன்னா, நம்ம இந்த சொன்ன அந்த 23ஆம் புலிகேசி அது போல நமக்கு வந்து நாகப்பதனி நாகபதனி அப்படிங்கிறது போல அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதை விட கொடுமை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதில் இந்த பேரதிர்ச்சி அதிர்ச்சி ஏற்படுறதுக்கு நமக்கு என்ன அடிப்படை காரணம்னா, இந்த நிகழ்வு சவுக்கு சங்கர் வீட்டில் இந்த நிகழ்வு நடப்பதற்கு முதல் நாள் நினைக்கிறேன், இதே விமலேஸ்வரன் சென்னை பிரஸ் கிளப் என்கிற பெயரில் ஒரு புத்தகம் எழுதி அதை நீதிபதி கிருபாகரன் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் ஆளுமைகள் எல்லாம் வைத்து ஒரு மேடையில் வைத்து அந்த புத்தகத்தையே அவர் வெளியிடுறார். அந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய சுரேஷ் வேதநாயகம், ஹாசிப் போன்றவர்கள் எல்லாம் வரவேற்று அவர் புகைப்படத்தை பெயரெல்லாம் போட்டு அழைப்புதலே அடிச்சிட்டார். அதன் பிறகு வந்து ஏன்பா நீங்கள் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் இருக்கீங்க, சென்னை பிரஸ் கிளப்னு பேர் வச்சிருக்காங்க, உங்களுக்கு போட்டியாக அவர் நடத்திட்டு இருக்காரு, அந்த இடத்துக்கு போறீங்களான்னு இது விமர்சனம் வந்து சமூக ஊடகங்கள் வந்ததுக்கு பிறகு சுரேஷ் வேதநாயகம், ஹாசிஃப் குழுவெல்லாம் போகல போல. சரி, போகாம விட்டுட்டா கூட பரவாயில்ல. இப்போ அந்த விமலேஸ்வரன் தலைமையிலான சென்னை பிரஸ் கிளப் சவுக்கு சங்கர் மீது நடந்த இந்த தாக்குதலை கண்டித்து அறிக்கை ஒரு பக்கம் அறிக்கை வெளியிட்டோன்னே பதறி போய் இந்த சுரேஷ் வேதநாயகம், ஹாசிஃபும் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் அதே போல பிரஸ் கிளப் பெயரை பயன்படுத்துவோர் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு பண்றாங்க.
ஏன்பா முதல் நாள் புத்தகம் வெளியிட்டார் சென்னை பிரஸ் கிளப்ங்கிற பேரில். எல்லா இன்விடேஷனும் சென்னை பிரஸ் கிளப், எல்லா நோட்டீஸு, எல்லா பேனரு, எல்லா சமூக ஊடக விளம்பரங்களையும் சென்னை பிரஸ் கிளப் போட்டு பதிவு எண் 2021 அப்படின்னு பதிவு எண்ணை போட்டு அவர் வந்து விமலேஸ்வரன் புத்தக வெளியிட்டு பெரிய விழாவே கொண்டாடுறாரு. அப்பொழுது இந்த சென்னை பிரஸ் கிளப் என்கிற பெயரை வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது, சென்னை பத்திரிகையாளர் மன்றம் என்கிற பெயரையும் யாரும் பயன்படுத்தக்கூடாது, சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருந்தால் கூட அதில் ஒரு நியாயம் இருக்கிறது. மாறாக இந்த அறிக்கை வெளியானவுடன் சவுக்கு சங்கர் வீட்டில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து சென்னை பிரஸ் கிளப் என்கிற பெயரில் விமலேஸ்வரன் மற்றும் செல்வராஜ் ஆகியோர் அறிக்கை வெளியிட்ட உடனே இதை பார்க்கும் நமது எஜமானர்கள் யாரு? திமுக தலைமை, அதே போல அமைச்சர்கள், அந்த காவல்துறை அதிகாரிகள், தாங்கள் விசுவாசமாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், இது பாடுறா சுரேஷ் வேதநாயகமும் ஹாசிஃபும் இப்படி வந்து நமக்கு எதிராக வெளியிட்டிருக்காங்க அறிக்கையை, சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக அறிக்கை வெளியிட்டிருக்காங்க என்று அவர்கள் கோபப்பட்டு விடுவார்களோ என்பதற்காக பதறி போய் தொடை நடுங்கி போய் இவர்கள் உடனடியாக விமலேஸ்வரன் வெளியிட்ட அந்த அறிக்கை அதில் வந்து சென்னை பிரஸ் கிளப் பெயரை பயன்படுத்திய தவறு, சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்றாங்க. சற்று காணொலி நீண்டதாக இருந்தாலும் இதை முழுசா சொன்னாதான் உங்களுக்கு புரியுங்கிறதுனால தான் நம்ம விளக்கமாக சொல்ல வேண்டியது இருக்கு. இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு கேட்க வேண்டியதாக இருக்கு இல்லையா? நீங்க எதிர்த்திருக்க வேண்டியது என்ன எதிர்த்திருக்கணும்? முதல்ல வந்து இந்த 12 பேர் கொண்ட வழிகாட்டும் குழு என்ன சொல்லுச்சுன்னா, விமலேஸ்வரன் குழுவையும் நாங்கள் சேர்த்திக்கிறோம், நீங்களும் வந்து சேர்ந்துட்டீங்கன்னா சென்னை பத்திரிகையாளர் மன்றம், சென்னை பிரஸ் கிளப்ங்கிற பெயரை 2 பேரும் சேர்ந்து கலந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு விமலேஸ்வரன் குழு வர சொல்றாங்க. விமலேஸ்வரன் குழுவுக்கு எதற்காக வர சொல்றாங்கன்னா, நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல பொதுக்குழு நடத்தாமல் தடுப்பதற்கு விமலேஸ்வரனை இந்த 12 பேர் கொண்ட குழு தான் பயன்படுத்துகிறது. என்ராம் தலைமையிலான 12 பேர், நக்கீரன் கோபால் தலைமையிலான இந்த 12 பேர் கொண்ட குழு தான் பயன்படுத்தி உனக்கு வந்து முழுமையாக நீ வந்து சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை கொண்டு பத்திரிகையாளர் மன்றத்தோட விமலேஸ்வரனை உங்கள் அமைப்பை இணைத்துக் கொள்ளுங்கள், அதற்கு நீங்கள் எங்களுக்கு ஒரு சன்மானமாக உதவியாக பொதுக்குழுவை தடுத்து நிறுத்துங்கள், தகராறு செஞ்சு பொதுக்குழுவை நடக்காம வந்தா உள்ள வருவேன் தகராறு பண்ணுவேன்னு சொல்லுங்க என்று சொல்லி பேரம் பேசி தான் வந்தாங்க. ஆனால் அதற்கு பிறகு பொதுக்குழு தடுத்து நிறுத்தப்பட்டு வழிகாட்டும் குழு போனதுக்கு பிறகு எங்களே சேர்த்திக்கு விமலேஸ்வரன் குழு போன போது வெளியவே நிறுத்தி வச்சு அசிங்கப்படுத்தி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அதன் பிறகாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விமலேஸ்வரன் சென்னை பிரஸ் கிளப்ங்கிற பேரில் தான் வந்து போட்டுட்டு இருக்காரு. அப்போவெல்லாம் எந்த அறிக்கையும் சுரேஷ் வேதநாயகம் அதே போல் ஹாசிஃப் எல்லாம் வெளியிடலை, அதே போல் புத்தக வெளியீட்டு விழாவப்போ வெளியிடலை. ஆனால் இவர்கள் சென்னை பிரஸ் கிளப் என்கிற பெயரில் இந்த அறிக்கையை வெளியிட்டனே பதறி போய் குதியோ குதி என்று குதிக்கிறார்கள். அதற்கு விமலேஸ்வரன் தரப்புல தெளிவாக சொல்லிட்டாங்க, எந்த சட்ட ரீதியான நடவடிக்கையாகவும் சந்திக்க தயார்னு சொல்லிட்டாங்க. போச்சா வடை போச்சா, ஏன்னா சோனா முத்தா என்ன பெரிய என்ன கோவிந்தா ஏதோ பெரிய ரவுடின்னு சொன்ன கடைசியில் இப்படி ஆயிட்டே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன சட்ட நடவடிக்கை இவங்க எடுக்க போகிறாங்க, அதற்கு பதில் நடவடிக்கை என்ன எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆக இது சென்னை பத்திரிகையாளர் மன்றமா அல்லது சென்னை பத்திரிகையாளர் நகைச்சுவை மன்றமா, இது சென்னை பிரஸ் கிளப்பா இல்லை சென்னை காமெடி பிரஸ் கிளப்பா என்பதை இதை முழுவதுமாக கேட்டவர்கள் நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம். ஆக திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டினுடைய பத்திரிகை ஊடகத்தினுடைய தரம் எந்த அளவிற்கு தரைக்கு கீழே இறங்கிவிட்டது அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். மன்னிக்கணும், இதுக்கிடையில் இன்னொரு தகவலையும் சொல்லிடுறேன். இந்த மார்ச் மாதத்தோடு இவர்கள் புதிதாக சேர்த்த 810 820 டுபாக்கூர் வாக்காளர்கள், அதே போல் ஏற்கனவே இருந்த எங்களை போன்ற பழைய 15-20 ஆண்டு காலமாக உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள், இவர்களுடைய இந்த உறுப்பினர் புதுப்பிக்க வேண்டிய நேரம் காலம் வந்து இந்த மார்ச் மாதம் 30, 31 முடிகிறது. இதுவரையிலும் இந்த புதுப்பித்தலை பற்றி எதுவுமே வாய் திறக்கவில்லை சுரேஷ் வேதநாயகம் ஹாசிஃபும். அப்போ நீங்கள் ஏப்ரல் மாதத்தில் இங்கே அந்த 1200 பேரும் வந்து அது கார்டு, அவங்களுக்கு கார்டு இருக்காது, வேலிட்டி போயிடும். அப்போ புதுப்பிப்பதை விட்டுவிட்டு இப்பொழுது இது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருப்பது எதற்குன்னா, நாங்கள் புதிதாக இன்னும் உறுப்பினர்களை சேர்க்கிறோம் அப்படின்னு ஏற்கனவே 800 பேர் சேர்த்த மாதிரி இன்னொரு 1000 பேர்த்தை சேர்த்து நிரந்தரமாக சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை திமுக வசமே வைத்துக் கொண்டால் திமுகவுக்கு எதிரான எந்த செய்தியுமே இந்த உலகத்தில் வராமல் திமுகவை காப்பாற்றி நாங்கள் அந்த கோட்டையை அப்படியே எங்கள் முதுகில் முட்டுக் கொடுத்தே வாழ வைத்து விடுவோம் என்பதுதான் இவர்களுடைய பணியாக இருக்கிறது. உறுப்பினர் புதுப்பித்தல் நடைபெறாமல் இருந்து கணக்கு ஒழுங்காக சமர்ப்பிக்காமல் விட்டால் இந்த மாதத்தோடு இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம் இருக்கு இல்லைங்களா, இந்த அங்கீகாரமும் ரத்தாகிவிடும். விமலேஸ்வரன் ஏற்கனவே சென்னை பிரஸ் கிளப்பை பதிவு பண்ணிட்டு போயிட்டாரு. இந்த அங்கீகாரமானோடனே வேற யாராவது சென்னை பத்திரிகையாளர் மன்றம் அப்படின்னு அவங்க பதிவு பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் கடைசியில் வந்து அந்த SRM எடுத்துட்டு சென்னை பத்திரிகையாளர் மன்றங்கிற போர்டு எடுத்துட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய IT wing என்று அந்த கட்டிடத்துக்கு இவர்கள் பெயர் வைத்துக் கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.